உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
மத்திய பிரதேசத்தில் இந்துக்கள், இஸ்லாமியர்களை தொடர்ந்து தற்போது ஜெயின் சமூகத்தினரும் போஜ்சாலா வழிபாட்டு தலம் தங்களுக்கு சொந்தமானது என உரிமை கோர தொடங்கியுள்ளனர். மத்திய பிரதேசத்தில் தார் எனும் தாரா பகுதியை 12ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த மன்னர் போஜ்சாலாவில் ஒரு சரஸ்வதி கோவிலை அமைத்து அதில் வேத பாடசாலையும் தொடங்கினார். இப்பகுதியை போரில் கைப்பற்றிய முகலாய மன்னர் அவுரங்கசீப் போஜ்சாலாவை மசூதியாக மாற்றியதாக புகார் உள்ளது. இதனால் அயோத்தி, வாரணாசி மற்றும் மதுராவை போல போஜ்சாலா தொடர்பாகவும் ஓர் உரிமை பிரச்சினை பல ஆண்டுகளாக தொடர்ந்து வந்தது. போஜ்சாலாவில் கல் தூண்களால் ஆன வரலாற்று மண்டபத்தை இந்துக்கள் சரஸ்வதி தேவி கோவில் எனவும் இஸ்லாமியர்கள் கமால் மௌலானா மசூதி என்றும் உரிமை கோர வந்தனர். பாபர் மசூதி இடிப்புக்கு பின் போஜ்சாலாவில் இரு தரப்பினரையும் அனுமதிக்காமல் இந்திய தொல்லியல் துறை தனது கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டது. பின்னர் 2003ஆம் ஆண்டு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் வெள்ளிக்கிழமை இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்தவும் இந்துக்கள் செவ்வாய்க்கிழமை பூஜை செய்யவும் அனுமதி அளிக்கப்பட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து மத்திய பிரதேச உயர்நீதிமன்ற கிளையில் நீதிக்கான இந்து முன்னணி அமைப்பு தொடர்ந்த வழக்கில் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் தொல்லியல் துறையின் ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. போஜ்சாலாவில் கிருஷ்ணர், சிவன், பிரம்மன், ஹனுமன், விநாயகர், பைரவநாத் உள்ளிட்ட 37 இந்து கடவுள்களின் சிலைகள் கிடைத்துள்ளதாகவும் இதனுள் கோவில் இருந்ததற்கான ஆதாரங்கள் பலவும் கிடைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இத்துடன் ஜெயின் சமூகத்தினர் வணங்கும் தீர்த்தங்கரர்கள் உள்ளிட்ட பல சிலைகளும் சிற்பங்களும் கிடைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் தற்போது போஜ்சாலா வழிபாட்டு தலத்தின் மீது ஜெயின் சமூகத்தினரும் உரிமை கோரியுள்ளனர். இதனுள் இருந்த சரஸ்வதி தேவி சிலையானது தாங்கள் வணங்கும் அம்பிகா தேவி சிலை எனவும் ஜெயினர்கள் வாதிடுகின்றனர். இவற்றை ஆதாரமாக குறிப்பிட்டு உச்சநீதிமன்ற வழக்கில் ஜெயினர்களும் ஒரு மனு தாக்கல் செய்துள்ளனர்.